ஜென்ரலாக இந்த விஷ ஜந்துக்கள் எல்லாமே இதெல்லாம் மண்ணுக்கு கீழே பூமி கீழே இருக்குது. மெட்ரோ ரயில் தோன்றேன்னு மெட்ராஸ் ஃபுல்லாக தோண்டி வச்சுட்டாங்க. ஜந்துக்கள் எல்லாம் எங்கே வரும்? அதெல்லாம் ஒரு அடைக்கலத்துக்கு எங்கேயாவது வர்றது தான். நம்மளும் நிறையா ரோட்டு மேலேயே வீட்டை கட்டி வச்சுருக்கோம். இப்போ பொதுவாக அந்த கண்ணில் படாமல் இருக்கிறதுக்கே இப்போ ஒரு மாரியம்மன் கோயிலுக்கு போகும் பொழுதோ இல்லை வந்து ஏதாவது நேற்று பிரார்த்தனை ஸ்தலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் இதெல்லாம் விற்பாங்க.
அடுத்து இருக்கிற 5 தலைமுறைக்கு அந்த நாகதோஷம் அப்படிங்கிறது வரும்,
கண்டிப்பாக தொடரும். குழந்தை இல்லாமல் போகும், இல்லைன்னா குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஸ்கின் ப்ராப்ளம் வரும். எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா அவங்களுடைய கதையை சொன்னாங்க. அவங்க வீட்டில் அவங்களுக்கு தெரியல. அப்புறம் தான் இவங்க கண்ணை மூடி சாமி கும்பிட்டவங்க டக்குன்னு திறந்து பார்க்கும்போது அந்த நான் ஐயோ என்ன இப்படி பண்ணிட்டேன், இல்லை எனக்கு அது எங்கேயாவது உங்கள் உயிரை வந்து இது பண்ணிருமோன்ட்டு தான் நான் இது பண்ணிட்டேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க மேடம், அந்த நிகழ்வு நடந்த மறுநாள் அவங்க உடம்புல இருக்கிற அத்தனையும் உதிர்ந்துருச்சான். அந்த செதில் செதிலாக இருந்த அத்தனையும் உதிர்ந்து நல்லா ஆயிட்டாங்களாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ ஜந்துக்கள், பூரான், தேள், கரப்பாம்பூச்சி, கரையான், இதெல்லாம் இப்போ வந்து சிட்டிலேயே நிறைய பேரோட வீடுகளில் வரக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. இந்த மாதிரியான விஷ ஜந்துக்கள்லாம் ஒரு வீட்டுக்கு வருது அப்படின்னா அது வந்து எதை மேம் குறிக்கிறது?
ஜென்ரலாக இந்த விஷ ஜந்துக்கள் எல்லாமே இதெல்லாம் மண்ணுக்கு கீழே பூமி கீழே இருக்குது. மெட்ரோ ரயில் தோன்றேன்னு மெட்ராஸ் ஃபுல்லாக தோண்டி வச்சுட்டாங்க. ஜந்துக்கள் எல்லாம் எங்கே வரும்? அதெல்லாம் ஒரு அடைக்கலத்துக்கு எங்கேயாவது வர்றது தான். நம்மளும் நிறையா ரோட்டு மேலேயே வீட்டை கட்டி வச்சுருக்கோம். அதனால் இன்றைக்கி சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பாம்போடைய வரக்கூடிய இடங்கள் அதிகமாயிடுச்சு. பூரான் இந்த மாதிரி புதுசு புதுசாக நமக்கு இருக்கக்கூடிய ஜென்ரலி மரங்கள் எல்லாம் தோப்பு இருக்கக்கூடிய இடங்கள்லாம் அந்த வெட்டுக்கிளி வர்றது சில பேரே நமக்கு தெரியாது. ஒரு மரங்கள் செடிகள் நிறைய இருக்கிற இடத்துல அந்த விஷ ஜந்துக்கள்லாம் சிலது வரும்னுவாங்க. இப்போது நம்ம மெட்ராஸில் அந்த மாதிரி தோப்பு துறவெல்லாம் நம்ம பார்க்கவே முடியறதில்ல. ஆனாலும் நமக்கு வந்து இந்த மாதிரி பூரான், தேள் இந்த மாதிரியான இது வர்றதுக்கு வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ மெயின் ரீசன் நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக சொல்லணும் அப்படின்னா இந்த மெட்ரோ ரயில் வந்து தோண்டுனதில் பூமியை அது அவங்க தோண்ட தோண்ட அதில் இருக்கிறதெல்லாம் எங்கேயாவது கிளம்பி போகிறது தானே. உங்களுக்கு ட்ரில்லிங் போடும்போது அந்த சத்தத்திலே பாதி பயந்துக்கிட்டு எங்கேயாவது ஓடுறது தான். அதனால் சென்னையில் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வந்து ரீசன் அது சொல்லுவேன். பொதுவாக இப்போ நம்மளுடைய பாட்டிகள், நம்ம வீட்டில் இருந்த பெரியவங்கெல்லாம் வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு பூரா வந்துடுச்சு, நம்ம இப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு ஹாலில் பூரா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஹால் வந்து பூரா வரக்கூடிய இடம் கிடையாது. இப்போ ஒரு லிவிங் பிளேஸில் ஒரு பூரா வந்துடுச்சுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டில் எங்கேயோ தீட்டுப்பட்டிருக்கு. ஸோ வெளியிலேருந்து வந்தவங்களோட தீட்டோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்களோ தீட்டுப்பட்டுருச்சு, அதனால தான் கண்ணில் வந்து அது பூரான் வந்து நமக்கு கண்ணில் காமிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு தேளாக இருக்கட்டும் இல்லை பூரானாக இருக்கட்டும், விஷ ஜந்துக்கள் வீட்டுக்கு வந்தாலே வீட்டில் ஏதோ ஒரு தீட்டுப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. இதில் சில பேருடைய வீட்டில் நாகம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் அது வந்து நம்ம கொஞ்சம் நல்ல அறிகுறி கிடையாது. இப்போ வீட்டுக்குள்ளே ஒரு விஷ இது அந்த பாம்புலேயே என்ன சொன்னால், நல்ல பாம்பு வீட்டுக்கு வந்தால், ஒரு சர்ப்பம் வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு, அது நல்ல பாம்பாக இருந்தால் அந்த வீடை வந்து நம்ம காலி பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துருமா. அந்த வீட்டில் நம்ம தங்க மாட்டோமா, எப்படியோ அந்த வீட்டை வந்து நம்ம காலி பண்ணிடுவோம். நல்ல பாம்பு இல்லாமல் சில இந்த சில கட்டு விரியான் அந்த மாதிரி சில பாம்பெல்லாம் வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ சிலதெல்லாம் என்னென்னா இந்த சாக்கடையிலேயே இருக்கும். அந்த இதெல்லாம் நம்ம கிளாசெட் வழியாக அது வந்து வர்றது அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பட் இந்த நல்ல பாம்பு வந்தால் மட்டும் நம்ம வீட்டுக்கு உள்ளே வந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டை வந்து நம்ம ஏதோ ஒரு காரணத்தில் நம்மளே காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற இந்த சர்ப்பங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு சென்டிமெண்டல் வேல்யூ வந்து கிடையாது. அண்ட் எனி விஷ ஜந்து வீட்டுக்கு வந்தாலே ஒரு தெய்வாம்சம் நமக்கு குறைஞ்சிருக்கும் வீட்டில், இல்லை ஏதாவது தீட்டு பட்டிருக்கும் வீட்டுக்கு அப்படிங்கிறது சொல்லுவாங்க.
மேம், பொதுவாக இந்த விஷ ஜந்துக்கள் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து இந்த பீடா பரிகாரம் மாதிரி ஏதாவது இருக்கா? ஏதாவது பண்ணலாமா?
இப்போ பொதுவாக அந்த கண்ணில் படாமல் இருக்கிறதுக்கே இப்போ ஒரு மாரியம்மன் கோயிலுக்கு போகும் பொழுதோ இல்லை வந்து ஏதாவது நேற்று பிரார்த்தனை ஸ்தலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் இதெல்லாம் விற்பாங்க. இந்த இதில் பண்ணி வெள்ளியில் பண்ணி விற்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த விஷ ஜந்துக்கள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி அது கோவில் உண்டியலில் போட்டுட்டு வரலாம். அண்ட் இந்த அமாவாசை பௌர்ணமி டைமில் வீட்டு நிலை இருக்குது இல்லைங்களா, நிலைக்கு கீழே கல் உப்பு அண்டு மஞ்சள் பொடி, அந்த கல் உப்பை ஃபுல்லாக நம்ம லைனாக தூவிட்டு அது மேலே அந்த மஞ்சள் பொடியும் தூவி நிலக்கால் மேலே வேப்பிலை வைக்கணும். ஸோ நம்ம வேண்டிக்கணும் அம்மன் கிட்ட.
எனக்கு எந்த இதுலேயும் கண்ணில் வந்து எனக்கு அது படக்கூடாது, என் வீட்டுக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு பௌர்ணமி அமாவாசையில் வீட்டு வாசலில் அந்த மாதிரி ஒரு தற்காப்புக்கு வந்து போட்டால் நல்லது.
மேம், இப்போ நீங்க பாம்பை பத்தி பேசுனீங்க இல்லையா, விஷ ஜந்துக்கள்ல இப்போ நல்ல பாம்போ இல்ல வேற ஏதாவது ஒரு வகையான பாம்போ நம்ம இல்லத்துக்கு வந்துருதுன்னா நிறைய பேர் வந்து அதை அடிச்சிருவாங்க.
ம். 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 ம்.
அடிச்சதுக்கு அப்புறம் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ நான் பாம்பை அடிச்சிட்டேன், அதனால ஏதாவது தோஷம் வந்துருமோ எனக்கு அப்படின்னு.
ஆமாம், ஆமாம், ஆமாம். ஆமாம்.
அந்த மாதிரி அடிச்சவங்க இந்த பதிவை பாக்குறாங்க அப்படின்னா அவங்க ஏதாவது பண்ணிக்கலாமா மேம் பரிகாரம் மாதிரி ஏதாவது?
ஆமாம், அந்த சர்ப்ப கோவில்கள் இருக்கு இல்லையா, அதில் தான் சர்ப்ப சாந்தி பண்ணுறது. இப்போ குக்கே சுப்பிரமணியா இருக்குது, நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய நாகராஜ சுவாமி கோவில் இருக்குது, சங்கரன் கோவில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கோவில் சர்ப்பங்களுக்குன்னு சாபம் தீர்த்த இடங்கள் இருக்கும், சர்ப்பங்கள் வழிபட்ட இடங்கள்னு இருக்கும். அந்த மாதிரி ஆலயங்களுக்கு போய் நம்ம கண்டிப்பாக சாந்தி பரிகாரங்கள் பண்ணிக்கலாம்.
இப்ப இந்த நாக தோஷம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து இந்த நாகத்தை அடிச்சதால வரதா இல்ல வேற ஏதாவது காரணம்?
பரம்பரையில் இப்போது எங்கள் தாத்தா அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு அவங்க ஒழுங்காக சாங்கியம் பண்ணலை, ஒழுங்காக அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணலை, அந்த பாவத்திற்கான பிராயச்சித்தம் பண்ணலைன்னா 5 தலைமுறைக்கு அது தொடரும்.
ஓ, அடுத்து இருக்கிற 5 தலைமுறைக்கு அந்த நாகதோஷம் அப்படிங்கிறது வரும்.
கண்டிப்பாக தொடரும். குழந்தை இல்லாமல் போகும், இல்லைன்னா குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஸ்கின் ப்ராப்ளம் வரும். எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா அவங்களுடைய கதையை சொன்னாங்க. அவங்க வீட்டில் அவங்களுக்கு தெரியல, ஏன்னா அவங்க ஹிந்து மதம் இல்லை, வேறு ஒரு மதத்தை சார்ந்தவங்க. அவங்களுக்கு வந்து அந்த அம்மாவுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல போய் ஒரு கோவிலுக்கோ எங்கேயோ அவங்க மதத்தை சார்ந்த ஒரு கோவிலுக்கு போய் உட்காந்தாங்களாம். எங்கேருந்தோ ஒரு அம்மா வந்துச்சாம். வந்து அந்த அம்மாவை சும்மா இப்படி கன்னத்தை தடவிட்டு ஏதோ உடம்பு இப்படி தொட்டுட்டு அந்த அம்மா போயிட்டாங்களாம். வீட்டுக்கு வந்த மறுநாள் அந்த அம்மாவுக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக நாகத்திற்கு எப்படி உடம்புல வந்து செதில்கள் உண்டோ அந்த மாதிரி ஃபுல்லாக அப்படி ஆயிடுச்சாம். அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாருமே அந்த அம்மாவை பார்க்க முடியல. அப்புறம் அவங்களுக்கு வந்து ரொம்ப இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்களாம், எங்கேயும் வெளியில் போக முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வீட்டில் அந்த வேலை செஞ்ச வாட்ச்மேன் அவர் சொல்லியிருக்காரு, அம்மா நீங்கள் மதம் எல்லாம் பார்க்காதீங்க, இந்த ஆலயத்திற்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த கோவிலில் அவங்கள அங்கே தங்க சொல்லியிருக்காங்க. அந்த பூசாரி வந்து நீங்கள் இங்கே தங்குங்க, 48 நாள் நீங்கள் இங்கே தங்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அம்மா வந்து அந்த கோவில்லையே தங்கி அந்த பூசாரி சொன்ன மாதிரியெல்லாம் கேட்கும்பொழுது 45வது நாளோ என்னமோ அந்த அம்மா இப்படி உட்காந்து படுத்திருந்துருப்பாங்க போல இருக்கு. ஒரு பெரிய கருப்பு நாகம் ஒன்று அந்த அம்மா முன்னாடி நின்றுருக்கு. வந்து அந்த அம்மாவை பார்த்துக்கிறதுக்காக அவங்க சொந்தக்காரங்க போனவங்க டக்குன்னு பார்த்துட்டு பக்கத்தில் இருந்த ஏதோ ஒரு இது இருந்திருக்கு, அதை எடுத்து அந்த நாகத்தை டமால்னு அடிச்சிட்ருக்காங்க. அந்த நாகமும் இறந்துருச்சு.
அப்புறம் தான் இவங்க கண்ணை மூடி சாமி கும்பிட்டவங்க டக்குன்னு திறந்து பார்க்கும்போது அந்த நான் ஐயோ என்ன இப்படி பண்ணிட்டேன், இல்லை எனக்கு அது எங்கேயாவது உங்கள் உயிரை வந்து இது பண்ணிருமோன்ட்டு தான் நான் இது பண்ணிட்டேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க மேடம், அந்த நிகழ்வு நடந்த மறுநாள் அவங்க உடம்புல இருக்கிற அத்தனையும் உதிர்ந்துருச்சாம். அந்த செதில் செதிலாக இருந்த அத்தனையும் உதிர்ந்து நல்லா ஆயிட்டாங்களாம். எப்படி வந்து உண்மையிலே பாருங்கள் தெய்வம் எப்படி இருக்குன்னு. அந்த அம்மா அப்புறமா ஹிந்துவாக மாறிட்டாங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த கோவில் அந்த தெய்வத்துக்கு அந்த அம்மா ஒரு சொல்லுவாங்க, எனக்கு நான் அடிமைங்க இந்த தெய்வத்துக்கு, ஏன்னா என்னை அப்படி கொண்டுட்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உலகத்தில் பாருங்கள் தெய்வம் இருக்குது, அது இதனால தான். அப்புறம் அந்த சர்ப்பம் இறந்துருச்சு, அந்த அவங்க அடித்தது வந்து இறந்துருச்சு. அந்த அம்மா வந்து ஒருத்தங்க ஏதோ முகத்தை தடவுனாங்க, மறுநாள் அவங்களுக்கு அப்படி ஆச்சு. ஸோ அந்த இதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும்னு கேட்கறதுக்காக தான் என்கிட்டயே வந்தாங்க. இதெல்லாம் நான் இந்த நிகழ்வு எனக்கு அவங்க சொல்லி ஒரு சில காலம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ஒரு சர்ப்ப பாவம் ஒரு தோஷங்கிறது அவங்களுக்கு ஒரு கோவிலில் போய் தீரணும்னு இருக்குது. அப்போ அந்த கோவிலில் ஒரு சர்ப்பம் மூலமாகவே அவங்களுக்கு அந்த உடலில் இருக்கக்கூடிய செதில்கள் எல்லாம் விழணும்னு இருக்குது. அவங்க வீட்லேயுமே ஏதோ ஒரு சர்ப்பத்தை அடித்த தோஷம், ஏதோ புத்தோ ஏதோ ஒன்று அடிச்சுட்டு அவங்க வீடு கட்டினாங்க போல். நான் அவங்க மதத்தில் அதெல்லாம் ரொம்ப பார்க்க மாட்டாங்க அப்படிங்கும்போது அதுக்கப்புறமா அவங்களுக்கு நம்பிக்கை வந்து அவங்க வந்து மதம் மாறினாங்க. இறைவன் வந்து எந்த ஒரு ஒரு நம்ம இப்போ வீட்டில் ஹிட்டு எடுத்து அடித்தோன்னா கூட அது கூட நமக்கு பாவம் தான். ஒரு வாழற ஒரு ஜீவனை, ஒரு உயிர் உள்ள ஒரு ஜீவனை தான் நம்ம அழிக்கிறோம். அதனால தான் நம்ம நிறைய பிராயச்சித்தங்கள் பண்ணுறோம். ஸோ ஒரு இதை அடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணணும். அதற்கான வழிகளும் நம்ம ஹிந்து தர்மத்தில் நிறைய சொல்லியிருக்காங்க.
சிறப்பு மேம், ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஏன்னா விஷஜந்து அப்படின்றத பயப்படாம சப்போஸ் அவங்க அடிச்சிருந்தா கூட பிராயச்சித்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
உண்டு உண்டு உண்டு, கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
சூப்பர் மேம், ரொம்ப ஒரு அற்புதமான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
Thank you ma'am.